Hi friends, welcome to Yalin vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பழைய நகையை போட்டு புது நகை வாங்கினா நமக்கு லாபமாக நஷ்டமா, பழைய நகையை போட்டு உருக்கும் போது வெயிட்டு குறையுமா குறையாதா அப்படின்ற டவுட்டு உங்கள் எல்லாத்துக்குமே இருக்குங்க. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பதிலாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அமையும். ஸோ வீடியோவை ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே புரியும். நான் ரெண்டு பழைய தோடை போட்டுட்டு புது தோடு எடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணிவிட்டு போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலுக்கு போனேங்க. சரின்னு சொல்லிட்டு பழைய நகை வந்து வெயிட் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு 3/4 பவுன் கிட்ட வந்து இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம பழைய நகையை போடும்போது ஜிஎஸ்டி, செய்கூலி சேதாரம் இது எல்லாமே அவங்க வந்து கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. அமௌண்ட் எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டோன்னா ஒரு 61,000 கிட்ட இருக்குன்னு சொல்லி ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் அவங்க சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது வந்து உருக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த அமௌண்ட் இருந்துச்சுங்க. சரின்னு உருக்கிறதுக்கு வந்து நான் போனேன். அங்கே போய் ஃபஸ்ட்டு ஆசாரி என்ன பண்ணான்னா நகையை வந்து உருக்க ஆரம்பித்தார். அதில் உள்ள அழுக்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து நைட்ரிக் ஆசிடில் வந்து டிப் பண்ணி எடுத்து பார்க்குறாங்க. அது வந்து 916ஆ பியூர் கோல்டா அப்படின்னு அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுவே வந்து நீங்கள் கல் வச்ச நகையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கல்லெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் அவங்க வந்து க்ளீன் பண்ணுவாங்க. நமக்கு வந்து அது கண்டிப்பாக லாஸ் தாங்க. வெயிட்டுமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். என்னோடது வந்து கல் வச்ச தோடு கிடையாது. சரின்னு இப்போ எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது 68,416 ரூபா வந்து வந்துச்சுங்க. அதுக்கு இதுக்குமே வந்து எனக்கு வந்து 7,416 ரூபா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் நினச்சேன் உருக்கும் போது வந்து வெயிட்டு குறையும், அமௌண்ட்டுமே வந்து கம்மியாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அப்படி இல்லைங்க. நீங்கள் வந்து உருக்கும் போது என்னென்னா பயப்படவே வேணாம், கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அது வந்து குறையாது. இதுவே கல் வச்ச ஜுவல்லாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அது குறையும். இது வந்து குறையல. எனக்கு அமௌண்ட் வந்து கொஞ்சம் கூட தாங்க கிடச்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நான் இயரிங்ஸ் வந்து வாங்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அதே அமௌண்ட்டுக்கு வந்து கரெக்டாக வந்து தோடு வாங்க முடியல. நிறைய டிசைன்ஸ் வந்து ஜிமிக்கி இந்த மாதிரி நிறைய டிசைன் வச்சு நிறைய தோடு இருந்துச்சு. நான் எனக்கு ஒரு பிடிச்ச தோடு வந்து பார்த்திங்கன்னா பழைய தோடை விட இது வந்து கிராம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோடு எடுத்தேன். எடுத்துட்டு மீதி வந்து பார்த்திங்க அப்படின்னா கேஷ் கேட்டேன் அவங்கள்ட்ட. ஆனால் அவங்க வந்து கேஷ் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா பழைய நகையை போட்டு நம்ம வந்து புதுசாக ஏதாவது நகை எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து கேஷ் வந்து தரமாட்டாங்கங்க. சரி மீதி உள்ள பேலன்ஸுக்கு வந்து என் பையனுக்கு ஏதாவது ரிங்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேங்க. அவனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவன் கைக்கு வந்து கரெக்டான சைஸுக்கு வந்து செட் ஆகலை. நாங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு தான் அந்த மோதிரம் வந்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரிங்ஸுமே வந்து மாடல் வந்து வச்சுருந்தாங்கங்க.
ஸோ நீங்கள் பழைய நகையை கொடுத்துட்டு புதுசாக நகை வாங்குனீங்க அப்படின்னா சென்ட்ரல் ஜிஎஸ்டி, ஸ்டேட் ஜிஎஸ்டி இதெல்லாமே போட்டுட்டு செய்கூலி சேதாரம் இது எல்லாமே போட்டுட்டு தான் அவங்க வந்து எடுப்பாங்க. நம்ம கண்டிப்பாக வந்து லாஸ் தாங்க. என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்து பழைய நகையை வந்து நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோங்க. இதுவே நம்ம கேஷாக கொடுத்துட்டு வாங்குறது தான் நமக்கு வந்து பெஸ்ட்டுன்னே நான் சொல்லுவேன். எனக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கல் வச்ச நகை தான் எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஆனால் என்ன பார்க்க அழகாக இருந்தாலும் இந்த மாதிரி நகையை வந்து நம்ம போட்டுட்டு எடுக்கும்போது நமக்கு நிறையவே வந்து லாஸ் ஆகுதுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கையில் கேஷை வச்சுட்டு நீங்கள் வந்து நகையை வந்து வாங்குங்க. இப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாடல்ஸில் வந்து நகை வந்து இருக்குது. தோடுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப்பில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து என்னால் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட முடியும். Okay, bye.